அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம TNPSC Group 4 எழுதி நீங்கள் முடிச்சிருப்பீங்க. நிறையா பேர் நல்லாவே எழுதியிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதியிருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, உடனே உங்களோட ப்ரிப்பரேஷனை TNPSC Group 2 எக்ஸாமுக்கு நீங்கள் உங்கள் ப்ரிப்பரேஷனை உடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த Group 4 எக்ஸாமில் செய்த தவறுகளை திருத்தணும் ஃபஸ்ட்டு. அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடியே ஒரு எக்ஸாம் நீங்கள் ஒன்று எழுதிட்டீங்க, அதில் ஒரு உங்களுக்கே தெரியுது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம படிச்சிருந்தோன்னா இந்த எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணியிருக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னாலே நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம என்ன தவறுகள் முன்னாடி நடந்த எக்ஸாமில் செஞ்சோன்றதை நீங்கள் என்லிஸ்ட் பண்ணணும். அது என்னென்ன தவறுகள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்றத நீங்கள் முதல்ல உங்களுக்கு தெரியணும். அது தெரிஞ்சு அதை எப்படி நீங்கள் ரெக்டிஃபை பண்ணலான்றதை நீங்கள் முடிவு எடுத்துட்டிங்கனாலே அடுத்து வரக்கூடிய தேர்வை உங்களால் எளிமையாக கிராக் பண்ணிட முடியும். இந்த வீடியோவில் ஒரு சில வழிமுறைகளை நம்ம பார்க்க போகிறோம், அது எப்படி கிராக் பண்ணுறது அப்படின்றத பற்றி. TNPSC Group 4 exam பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ வந்து அவங்க வெப்சைட்டில் இன்னும் ஒரு 2 நாளில் TNPSC வெப்சைட்டில் அப்லோட் பண்ணிவிடுவாங்க. அப்போது வந்து நீங்கள் உங்கள் ஆன்சர் கீயை வெரிஃபை பண்ணி நம்ம எவ்வளோ கேள்விகள் சரியாக போட்டிருக்கோன்றதற்கான ஒரு முடிவுக்கு நீங்கள் வரலாம். இப்போ வந்து ப்ரைவேட் கோச்சிங் சென்டர்ஸில் நிறையா கீஸ் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து 100% அக்யூரேட்டாக இருக்குமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு தான். அதனால் நீங்கள் அந்த கீ அஃபிஷியல் கீ வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுறது சால சிறந்ததாக இருக்கும். சரிங்க, இப்போ வந்து இந்த வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே நம்ம போயிடலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, ஒரு prelims exam TNPSC Group 2 அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் தான். அந்த ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எதுக்கு நடத்துகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஃபில்டரிங் டெஸ்ட்டுன்னு சொல்லலாம். எதுக்குன்னா மெயின் எக்ஸாம் எழுதுறதுக்கு தான் ரொம்ப முக்கியம். அந்த மெயின்ஸ் எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்க போகிறீங்களோ அதை தான் வந்து அவங்க மெரிட்டுக்கு கன்சிடர் பண்ணி உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டை TNPSC ஃபைனலாக ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு மெயின்ஸ் ப்ளஸ் இன்டர்வியூ. இந்த வாட்டியிலேருந்து இன்டர்வியூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மெயின்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு. Group 2க்கு தனி மெயின்ஸு, Group 2Aக்கு தனி மெயின்ஸு. சரிங்களா? அந்த மெயின்ஸோட மார்க்கு தான் உங்களுக்கு போஸ்டிங்கையும் ரேங்கிங்கையும் தீர்மானிக்க போகுது. அப்போ அந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் எதுக்கு சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இது வந்து எதுக்குன்னா, it is just a filtering test. சரிங்க, படிக்கக்கூடிய மாணவர்களை பிரித்து எடுக்கிறதுக்கான ஒரு தேர்வு தான் இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த Group 2 எக்ஸாமுக்கு சீரியஸாக படிக்கிற மாணவர்களோட எண்ணிக்கை வந்து கண்டிப்பாக 1 லட்சத்துக்கு கீழே தான் இருக்கும். அதுக்கு மேலே போகாது. அந்த 1 லட்சம் பேரில் ரொம்ப சீரியஸாக டெடிக்கேட்டடாக டெய்லி ஒரு நாள் கூட தவற விடாமல் டெய்லி கன்சிஸ்டண்ட்டாக படிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ப்ரிலிமினரி தேர்வை ஈஸியாக அவங்களால கிராக் பண்ண முடியும். இந்த ப்ரிலிமினரி தேர்வுலேருந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து மெயின்ஸ். Group 2க்கு தனி மெயின்ஸு, Group 2Aக்கு தனி மெயின்ஸ்.
இப்போது நீங்கள் என்னை கேட்கலாம், இது ரெண்டுக்குமே ஸ்கில் செட்ஸ் வந்து வேறு வேறு, சரிங்களா? ப்ரிலிமினரி எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு மல்டிப்புள் சாய்ஸ் கொஷின்ஸ், இந்த எம்சிக்யூ ஹேண்ட்லிங் ஸ்கில்ஸ் வந்து உங்களுக்கு தெரியணும். எக்ஸாம் எப்படி இருக்கும்னா, இப்போ குரூப் 4 எக்ஸாம் நீங்கள் எழுதுனீங்க இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு கேள்வி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து ஒரு 5 ஆப்ஷன் இருக்கும். அந்த 5 ஆப்ஷன்லேருந்து நீங்கள் சரியான ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். இதை கோல்கொறி வகை தேர்வு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ஜெக்டிவ் டைப் கொஷின் அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் உங்கள் ப்ரிலிமினரி, சரிங்களா? இந்த ப்ரிலிமினரி எக்ஸாமில் உங்கள் கம்யூனல் ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் போக tnpsc வந்து ஒரு கட் ஆஃப் ஒன்று செட் பண்ணுவாங்க. அந்த கட் ஆஃப் எவ்வளோன்றதை இது வரைக்கும் அவங்க சொன்னதில்லை. பட் அந்த மாதிரி ஒரு கட் ஆஃப் ஒன்று செட் பண்ணி உங்கள் கம்யூனல் பெனிஃபிட்ஸை, ரிசர்வேஷன் பெனிஃபிட்ஸ்லாம் போக அவங்க வந்து ஒரு செட் ஆஃப் கேண்டிடேட்ஸை வந்து ப்ரிலிமினரியிலேருந்து மெயின் எக்ஸாம் எழுதுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ப்ரிலிம்ஸ் டு மெயின்ஸுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு தான் அந்த ப்ரிலிமினரி எக்ஸாம். இதை நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா மல்டிப்புள் சாய்ஸ் கொஷினை சரியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். இப்போ குரூப் 4 எக்ஸாம் எழுதுனவங்களில் நீங்கள் பல பேரை நீங்கள் கேட்டு பார்க்கலாம். அவங்க டெய்லி படிச்சிருப்பாங்க, நிறையா மணி நேரம் படிச்சிருப்பாங்க. பட் அவங்களுக்கு இந்த எம்சிக்யூ ஹேண்ட்லிங் ஸ்கில் அவங்கள்ட்ட இருக்குமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா பேர்கிட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த ஸ்கில்லை நீங்கள் வளர்க்கணும் ஃபஸ்ட்டு. அது எப்படி வளரும் அந்த ஸ்கில் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 30 கேள்விகள், 30 கொஷின்ஸு அதையாவது நீங்கள் டெய்லி சால்வ் பண்ணணும். எப்படி சார் 30 கொஷினை சால்வ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு நாள் வந்து தமிழ், இப்போ நீங்கள் ஒரு ஃபஸ்ட் டே வந்து தமிழ் நீங்கள் 30 கொஷின்ஸ் நீங்கள் சால்வ் பண்ணுறீங்க அப்படின்னா, நெக்ஸ்ட் டே வந்து ஆப்டிடியூட்டில் ஒரு 30 கொஷின் சால்வ் பண்ணணும். அதுக்கு அடுத்த நாள் ஜென்ரல் ஸ்டடீஸில் ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட், ஜென்ரல் ஸ்டடீஸ்னாலே யூனிட் 8 யூனிட் 9லேருந்து அதிகமான ஒரு கேள்விகள் வந்து இடம்பெறும். இப்போ இன்றைக்கி நடந்த குரூப் 4 எக்ஸாமில் கூட கணிசமான கேள்விகள் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. ஸோ யூனிட் 8 யூனிட் 9க்கு அதிக முக்கியத்துவம் வந்து நீங்கள் கொடுக்கணும். இதை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து என்னது, பாலிட்டி, ஐஎன்எம். இது மாதிரி வாரத்தில் 7 நாள் இருக்குன்னா இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய 7 நாளுமே ஒவ்வொரு நாளும் 30 30 கொஷின்ஸ் வந்து வெவ்வேறு சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் சால்வ் பண்ணிக்கிட்டே நீங்கள் வரணும். அப்படி நீங்கள் சால்வ் பண்ணும்போது உங்களை அறியாமையே ஒரு 2-3 மாதம் கழித்து இந்த எம்சிக்யூ கொஷினை ஹேண்டில் பண்ணுறதுல நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக ஆகிடுவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு கேள்வி நீங்கள் படிப்பீங்க, படிக்கும் போது அந்த கேள்வியை எப்படி அணுகிறது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒரே பேட்டர்னில் இருக்காது. tnpsc கொஷின் பேப்பரை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கேள்வி ஒரே டெம்ப்ளேட்டாக இருக்காது. ஒரு கேள்வி ஒன்று கேட்டு 4 ஆப்ஷன் ஒன்று வச்சு 5 ஆப்ஷன் ஒன்று கொடுத்துட்டு அதோட விட்டுற மாட்டாங்க. கேள்வியிலே வெவ்வேறு விதங்கள் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கொஷின் ஒன்று கேட்பாங்க, அதுக்கு கீழே ஆப்ஷன் இருக்கும். இது வந்து ஒரு நார்மல் மெத்தடுன்னு சொல்லலாம். செகண்ட் மெத்தட் என்னென்னா அசர்ஷன் அண்ட் ரிசர்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அசர்ஷன் and reason, இந்த மாதிரி வந்து கேள்விகள் இருக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு டைப்பு. அப்புறம் தேர்டு வந்து என்னென்னா ஸ்டேட்மெண்ட் டைப்புன்னு சொல்லுவாங்க. ஸ்டேட்மெண்ட் டைப்பு ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒன்று கொடுத்துருப்பாங்க ஸ்டேட்மெண்ட் ஒன்றில், ஸ்டேட்மெண்ட் டூவில் வந்து இன்னொரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இது ரெண்டையும் கொடுத்துட்டு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஸ்டேட்மெண்ட் 1உம் ஸ்டேட்மெண்ட் 2வும் சரி, ஸ்டேட்மெண்ட் ஒன்னோட கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் தான் அந்த ஸ்டேட்மெண்ட் 2வா அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இல்லை கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் கிடையாதுன்னு சொல்லி ரெண்டாவது ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. மூணாவது ஆப்ஷனில் ஸ்டேட்மெண்ட் 1 சரி, ஸ்டேட்மெண்ட் 2 தவறு அப்படி கொடுத்துருக்கலாம். இல்லை நாலாவது ஆப்ஷனில் ஸ்டேட்மெண்ட் 2 சரி, ஸ்டேட்மெண்ட் 1 தவறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் பேஸ்டு கொஷினாகவும் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா 1 only correct, 2 only correct, இதெல்லாம் யூபிஎஸ்சியில் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் யூபிஎஸ்சி எக்ஸாமில். பட் TNPSCயும் அவங்களோட தரத்தை அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. குரூப் 4லேயே இப்படி கேள்வி கேட்குறாங்கன்னா குரூப் 2லேயும் கண்டிப்பாக இது மாதிரியான கேள்விகள் இடம்பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ டெய்லியும் நான் சொன்ன மாதிரி இந்த 30 கேள்விகளை நீங்கள் வந்து டெய்லி நீங்கள் அன்றாடம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கூட போதும். இப்போ நீங்கள் உங்கள் ப்ரிப்ரேஷனை நீங்கள் ஒரு வாரம் கழித்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ இல்லை ஒரு 3 நாள் கழித்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்லது. இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஜூன் 28 நோட்டிஃபிகேஷன் போடுறாங்க அப்படின்னா, ஜூன் 28 நோட்டிஃபிகேஷன் போடுறாங்க அப்படின்னா அன்னையிலேருந்து இந்த 30 கேள்விகளை சரியாக டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். எக்ஸாமுக்கும் நோட்டிஃபிகேஷனுக்கும் நடுவில் ஒரு 90 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு 30 கேள்வினா 90 நாளைக்கு ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு 2700 கொஷின்ஸை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. இதுவே வந்து உங்களுக்கு எம்சிக்யூ ஹேண்ட்லிங்க்கு ரொம்பவே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் கண்டிப்பாக. இதை நீங்கள் கரெக்டாக பண்ணிவிடுங்க. இது வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு. சரி, ப்ரிலிமினரி எக்ஸாம் பாஸ் பண்ணியாச்சு. மெயின்ஸ் எக்ஸாம் தான் நான் முக்கியம்னு சொல்லிட்டேன். ஏன்னா மெயின்ஸ் எக்ஸாமை அடிப்படையாக வச்சு தான் உங்களுக்கான மெரிட்டும் நிர்ணயிக்க போகிறாங்க. அதே மாதிரி உங்களோட போஸ்டிங்கும் இதை வச்சு தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்படின்னா இப்போ நீங்கள் 2000 3000 போஸ்ட் இருக்குன்னு வைங்களேன். அந்த 3000 போஸ்ட் இருக்குன்னா உங்களோட ரேங்கிங்கை ஒரு 200 போஸ்ட்டு 200 ரேங்க்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு நல்ல ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு நல்ல ஒரு துறை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் கரெக்டாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணால் தான் உங்களால் டாப் ரேங்க் எடுக்க முடியும். டாப் ரேங்க் நீங்கள் எடுத்தால் தான் உங்களுக்கு டாப் போஸ்ட், நீங்கள் கேட்குற போஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு என்ன பண்ணணும், மெயின்ஸ் எக்ஸாம் தான் ரொம்ப முக்கியம். ப்ரிலிமினரின்றது ஸ்க்ரீனிங் டெஸ்ட். அதுக்குன்னு ப்ரிலிமினரி படிக்காமல் இருந்துடணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டுக்கு நான் சொன்ன இந்த எம்சிக்யூ ப்ராக்டிஸை நீங்கள் இதை எடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் ஆகும் இந்த 30 கொஷினை டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண. இது இல்லாமல் மெயின் எக்ஸாம் தான் கண்டிப்பாக முக்கியம்னு சொல்லிட்டேன். அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு வந்து ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ்.
ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் அப்படின்னா என்ன சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் கேள்விகள் வந்து டெஸ்கிரிப்டிவாக இருக்கும். அது வந்து குரூப் 2க்கு சொல்கிறேன், குரூப் 2Aக்கு அப்ஜெக்டிவ் தான், அதுக்கு தனி மெத்தடு. இது வந்து குரூப் 2 மெயின்ஸை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். குரூப் 2A மெயின்ஸுக்கு நான் திருப்பி வரேன். நான் இப்போதைக்கு குரூப் 2 மெயின்ஸ் வந்து நான் முடிச்சிடுறேன். இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து நீங்கள் எடுக்கணும். எப்படி அப்படின்னா கேள்விகளுடைய தரம் வந்து இப்போது யூபிஎஸ்சி தரத்துக்கு போயிடுச்சுன்னு நான் சொல்லிட்டேன். அதில் கீவேர்டு இருக்கும், describe, enumerate, enlist, critically analyse, evaluate, இந்த மாதிரி நிறையா கீவேர்ட்ஸ் இருக்கும். கேட்குற கேள்விக்கு அந்த கீவேர்ட்ஸை வச்சு சரியான பதிலை ஸ்ட்ரக்சர்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதிலே கொடுத்துருப்பாங்க வேர்ட் லிமிட்டு, அதை தாண்டாமல் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இது ஒரே நாளில் வளர்ந்துராது இந்த ஸ்கில் வந்து. இதை வந்து கண்டிப்பாக ஒரு 5-6 மாதமாவது ஆகும் இதை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு. உங்கள் மெயின் எக்ஸாமுக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கில்லை வந்து நீங்கள் ஆக்வயர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே பல கேண்டிடேட்டுக்கு முன்னாடி நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு தான் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் வந்து இருக்கும். இந்த ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் எடுக்கிறவங்களுக்கு, இப்போத்துலேருந்தே எடுக்கிறவங்களுக்கு, எல்லாருமே ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முடிச்சுட்டு அந்த ரிசல்ட் வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணுவாங்க இந்த ப்ராக்டிஸை. அப்படி பண்ணக்கூடாது, முன்னாடியே இந்த ப்ராக்டிஸை நீங்கள் வந்து முடிச்சிடணும். இது வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோன்றதால ஷார்ட்டாக சொல்லிட்டேன். குரூப் 2 மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். அதை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டேன். டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் எப்படி ஒரு கொஸ்டினுக்கு எப்படி பார்த்த உடனே அந்த ஆன்சரை ஸ்ட்ரக்சர்டாக நம்ம கொண்டு போகலாம் அப்படின்றதுக்கான வீடியோலாம் நான் இனிமேல்ட்டு இனி வரக்கூடிய காலங்களில் டெய்லி நான் அப்லோட் பண்ணுவேன். இப்போதைக்கு இது வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷனாக வச்சுக்கோங்க. குரூப் 2 முடிஞ்சிருச்சு. குரூப் 2A mains பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்குது. அதில் ரீசனிங் பார்ட் கொடுத்துருக்காங்க, ஜிஎஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க, தமிழ் இங்கிலீஷ் கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ் இங்கிலீஷ்னால் நீங்கள் ப்ரிலிமினரி படிக்கும் போதே முடிச்சிருப்பீங்க. ரீசனிங்ன்றது ஒன்றுமே இல்லை, ஒரு 4 நாள் அந்த ரீசனிங் பேப்பர் நீங்கள் படிச்சிங்கனாலே அதை உங்களால் முடிச்சிட முடியும். எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு அனலாஜி இருக்கும், blood relation and direction sense, இந்த மாதிரி பேசிக்கான தலைப்புகள் தான் அதில் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்கனாலே போதும். அந்த ஜிஎஸ் பார்ட்டுக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா குரூப் 2A mains வந்து முடிஞ்சிடும். அது வந்து அப்ஜெக்டிவ் தான், அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இந்த வீடியோவில் வந்து நான் வந்து என்ன கொடுத்துருக்கேன்னா ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டேன். குரூப் 2 மெயின்ஸுக்கும் குரூப் 2A மெயின்ஸுக்கும் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்கேன். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான ரிப்ளை நான் உடனே உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.